இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு மானை பற்றிய கதை. கதை கேட்க தயாரா இருக்கீங்களா செல்லங்களா? ஒரு ஊர்ல ஒரு பெரிய காடு. அந்த காட்டுல நிறைய மான்கள் கூட்டம் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த மான்கள் என்ன பண்ணுச்சுன்னா, பசி எடுக்குது, சரி ஏதாவது சாப்பிட்டு நம்ம பசியை போக்கிக்கலாம்னு சொல்லி பக்கத்துல இருக்கிற பழமரங்கள் இருக்க காட்டை நோக்கி உள்ள போச்சு. அப்ப போகும்போது ஒரு மரத்துக்கு கீழே நிறைய பழங்கள் விழுந்திருக்கிறத பார்த்தது. ஆஹா, இந்த பழங்களெல்லாம் நம்ம சாப்பிட்டு நம்ம பசியை போக்கிக்கலான்னு அந்த மான்கள் கூட்டம் அந்த மரத்துக்கு பக்கத்துல போக பார்த்தது. அந்த கூட்டத்துல ஒரு அறிவாளி மான் இருந்தது. அதுதான் அந்த கூட்டத்துடைய தலைவன். அது என்ன பண்ணுச்சுன்னா, என்னைக்குமே இல்லாத இன்னைக்கு வித்தியாசமா இவ்வளவு பழங்கள் விழுந்திருக்கே, இது மாதிரி இருக்காது, இதுல ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு சொல்லி அந்த மரத்தை பார்த்தது. அந்த மரத்துடைய உச்சியில ஒரு வேடை அம்புகளை தயாரா வச்சுக்கிட்டு அந்த மான்களை வேட்டையாட காத்துக்கிட்டு இருந்தான். இதை பார்த்துட்டு அந்த தலைவன் மான் என்ன பண்ணுச்சுன்னா, இதை சொன்னா நம்ம நண்பர்கள்லாம் பயந்துடுவாங்க, அதனால நம்ம சொல்லக்கூடாதுன்னு அந்த மரத்தை பார்த்து, ஏன் மரமே, எப்பயுமே இல்லாத இன்னைக்கு வித்தியாசமா எல்லா பழங்களையும் தூக்கி அங்க இங்க அங்க இங்கன்னு போட்டிருக்க, இது மாதிரி நீ நடந்துக்க மாட்டியே, இது மாதிரி மரங்கள் எதுவும் செய்யாதே, நீ ஏன் இப்படி பண்றேன்னு சொல்லி கேட்டுட்டு, இனி ஒருபோதும் நானும் என் கூட்டத்துல இருக்க ம- நண்பர்களும் உன் பழங்களை சாப்பிட மாட்டோம், நாங்க வேற ஏதாவது மரத்து பழங்களை சாப்பிட்டுக்கிறோம் சொல்லி தன் நண்பர்கள் கூட்டத்தை கூட்டிட்டு வேற திசையை நோக்கி போயிடுச்சு. அதை பார்த்து அந்த வேடன் எவ்வளவோ அம்புகளை விட்டு பார்த்தான். ஆனா ஒரு அம்பு கூட அந்த மான்கள் மேல படல. அவன் என்ன பண்ணான், மரத்தை விட்டு இறங்கி வந்து பார்க்கறதுக்குள்ள எல்லா மான்களும் அவன் கண்ணை விட்டு மறைஞ்சு போச்சு. இதுல இருந்து என்ன புரியுது சொல்லுங்களா? அறிவாளி நண்பர்கள் நம்ம கூட இருந்தா நம்ம ஒருபோதும் எந்த வித துன்பத்திலையும் மாட்டிக்காம மகிழ்ச்சியோட நம்ம வாழலாம். எப்படி அந்த காட்டுல அந்த தலைவன் மான் இருந்ததோ அதே போலதான் நம்ம வீட்லயும் நம்ம அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, அக்கா அண்ணன் எல்லாரும் அந்த தலைவன் மான் மான் மாதிரி அறிவாளி. அவங்க சொல்ற பேச்சை கேட்டு நம்ம நடந்தா எந்த வித கஷ்டமும் துன்பமும் நம்மளை வந்து நெருங்காது. புரியுதா செல்லங்களா? நீங்க அது மாதிரி நடப்பீங்க இல்லையா? சரி செல்லங்களா, நாளைக்கு வேற ஒரு கதையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.